3 ஆண்டுகள் முடிந்து நான்காவது ஆண்டில் அடியை எடுத்து வைத்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு congress பேரியக்கம் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறது. இந்த 3 ஆண்டுகளில் சிறப்பான பணிகளை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொன்ன வாக்குறுதிகளை 90 விழுக்காடு நிறைவேற்றியிருக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளில் பதவியேற்ற முதல் நாளிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கையொப்பமிட்டு பேருந்தில மகளிருக்கு உரிமை பயணம், ஏற்கனவே கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கொடுக்கப்படாத 4000 ரூபாய் உடனே தரப்படும், பெட்ரோல் விலை 3 ரூபாய் குறைப்பு போன்ற மகத்தான அறிவிப்புகளை செய்தார்கள். தொடர்ந்து மக்களுக்காக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு congress பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சொன்ன வாக்குறுதியும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான சொல்லாத வாக்குறுதிகள், மக்களுக்கான திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல முடியாத மாணவ மாணவிகளுக்கு எண்ணும் எழுத்தும் இல்லம் தேடி கல்வி, கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வீடுகளிலே முடங்கியிருக்கின்ற பெரியோர்களை பார்ப்பதற்காக மக்களை தேடி மருத்துவம், அரசு கல்லூரியின் அரசின் மூலமாக பயன்பெறும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தின் அடிப்படையில் 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பை படித்து முடிக்கும் வரை 1000 ரூபாய் ஊக்கத்தொகை, நான் முதல்வன் திட்டம், இன்னுயிரை காப்போம் 48, காலை உணவு திட்டம் போன்ற மகத்தான திட்டங்களை தேர்தல் வாக்குறுதி இல்லாமல் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பாராட்டுக்குரியது. தமிழ்நாட்டில் இந்த காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய பொழுது அண்டை மாநிலங்களை இதை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்று அதிகாரிகள் இங்கு ஆய்வு செய்து இப்பொழுது தெலுங்கானாவில் அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில உலக நாடுகளில் இந்த காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு congress பேரியக்கத்தின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பணி இன்னும் 2 ஆண்டுகளில் சிறப்பாக தொடர்வதற்கும் இன்னும் எஞ்சிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கும் congress பேரியக்கத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறுதுணையாக இருப்பார்கள். ஏற்கனவே திருநெல்வேலியில் எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு ஜெயக்குமார் அவருடைய மரணத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறோம். காவல்துறை என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறோம். எப்படி விசாரணை நடத்த, அவர்களுடைய விசாரணை இது. காவல்துறை விசாரணை நம்ம மீடியா ட்ரையல் நடத்த முடியாது. அவங்க விசாரணை செய்கிறாங்க. புலன் விசாரணையில் என்ன வருதுன்னு பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் நாங்கள் பேச முடியும். இந்த மரணத்தில் போயிட்டு அரசியல் செய்வதை நாங்கள் விரும்பவில்லை. மாற்று அரசியல் சக்திகளும் இதில் அமைதியாக புலன் விசாரணை வந்த பிறகு பேசலாம். இப்பொழுது அவர்களே ஒரு ட்ரையல் நடத்துகிறாங்க. என்ன விசாரணை முடியல, விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மின்சார வெட்டுன்னா நாங்கள் மின்சார வெட்டை பற்றி பேசியிருக்கிறோம். தண்ணீர் பிரச்சனை தண்ணீர் பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறோம். ஏன் சட்டப்பேரவையிலேயே 8 மணி நேரம் மாற்றம் வருவது பொழுது நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். எங்கே நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனையை பற்றி பேசாமல் விட்டுருக்கோம்? மோட்டார் வாகன சட்டத்தில் மாற்றம் கொண்டு வரும்போது இதை ஏற்றக்கூடாத வரிகளைன்னு நாங்கள் சட்டப்பேரவையிலேயே பதிவு செஞ்சுருக்கோம். வீட்டு வரி, மின்சார வரி உயர்த்தும் போதெல்லாம் அதை காரணங்களை சொல்லியிருக்கோம். உதய் மின் திட்டத்தில் சேர்ந்ததால் மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. உதய் மின் திட்டத்தில் யார் போய் கையெழுத்திட்டது? இன்றைக்கு மின்சார வாரியத்தோட உரிமையே பறிக்கப்பட்டிருக்கு. மின்சார வாரியத்தில் ஒரு கடன் பெறணுன்னா கூட ஒன்றிய அரசை நம்பி தான் இருக்க வேண்டியிருக்கு. இப்போ மின்சார வாரியம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். உதய் மின் திட்டத்திற்கு முன்பு, உதய் மின் திட்டம் கையொப்பமிட்டதற்கு பின்பு. ஆகையால் பாராட்ட கடமைப்படுறது, நம்ம பாராட்டுவதற்கு என்ன சங்கடங்கள் இருக்குது? உண்மையை உண்மையாக தானே சொல்லணும். இப்போ இதே அதிமுக ஆட்சியில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லுங்கள். இல்லை 110 1 டன்னில் அறிவிப்பு செய்கிறாங்களே, அந்த 1 டன் அறிவிப்பை எத்தனை திட்டங்களை அறிவிப்புகளை அதிமுக நிறைவேற்றிருக்குன்னு சொல்லுங்கள். அவங்க நிறைவேற்றிருந்தால் நாங்கள் பாராட்டி இருக்க போகிறோம். ஓகே,
சார், ஜெயக்குமார் மரணம் தொடர்பா
ஜெயக்குமாரோட மரணம் அரசியல் ரீதியான கொலையா இல்ல தனிப்பட்ட முறையில கொலை நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
நான் ஏற்கனவே சொன்னது தான், விசாரணை, புலன் விசாரணை காவல்துறை கிட்ட இருக்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நாம் போயிட்டு அதை மீடியாவில் ட்ரையல் நடத்த வேண்டாம். அவங்க வரட்டும், அவங்க சொல்லட்டும். அவங்க புலன் விசாரணையில் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, என்ன உண்மைன்றதை சொன்ன பிறகு நம்ம வாதிப்போம், பேசுவோம், உங்களை சந்திப்போம் கண்டிப்பாக. இல்லை ஒரு
சார், இந்த கட்சி ரீதியான விசாரணை நடைபெறும்னு சொன்னீங்க, அது எந்த அளவுல இருக்கு?
அது நான் ஏற்கனவே பத்திரிகையாளர் சொன்னேன், எங்களுடைய மேனாள் தலைவர்கள் திரு EVKS Elangovan, திரு கிருஷ்ணசாமி, திரு அழகிரி, திரு திருநாவுக்கரசர் எல்லாருக்கிட்டையும் அன்றைக்கி இங்கே அழைச்சி பேசணும்.
யார் யாரெல்லாம் அந்த குழுவில் இருக்காங்க?
தொலைபேசியில் வர முடியாதவங்ககிட்ட பேசி கலந்து அகில இந்திய தலைமைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லியிருக்கோம். இதை
இப்போ நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் பேசும்பொழுது, அதாவது ராமர் கோயில் பூட்டாமல் இருக்க பிஜேபி காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ congress கட்சி வேற எந்த மாதிரி வந்து அங்கே அது பதிலடி கொடுத்து பண்ண போகிறாங்க?
சரி, இப்போ நரேந்திர மோடின்னு சொன்னீங்கல்ல, இப்போ நரேந்திர மோடியை பற்றி பேசிட்டு இதுக்கு நான் வரேன். இந்த நாட்டோட பிரதமர், ஒரு பிரதமர் வந்து நம்பிக்கைக்குரிய தலைவராக இருக்கணும். ஆட்சிக்கும் நம்பிக்கைக்குரியவராக இருக்கணும், மக்களுக்கும் நம்பிக்கைக்குரியவராக இருக்கணும். ஒரு பிரதமர் ஒரு ட்வீட் பண்ணுறார். என்ன ட்வீட் போடுறாரு? ஒரு ஆங்கில பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வருது கச்சத்தீவை பற்றி. இது மாதிரி கச்சத்தீவை பற்றி எழுதியிருக்காங்க, ட்ரூத் கம் அவுட் அப்படின்னு போடுறார். இதை வந்து ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகத்தில் போயிட்டு பேட்டி கொடுக்குறார். உண்மை வெளியே வந்து விட்டது, பாருங்க, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள். 1974 ஒரு ஒப்பந்தம், 1976 ஒரு ஒப்பந்தம், ஏறக்குறைய 50 ஆண்டுகள் முடிந்து போனதை இப்போ பேசுறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணமாக இருக்கும்? தேர்தல் நேரத்தில் அதை பேசலாமா? சரி பேசுங்க, தவறு கிடையாது. ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு வில்சன் போன்றவர்கள்லாம் பாராளுமன்றத்தை இதை பற்றி கேட்கும்போது நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதால் இங்கே பதில் சொல்ல முடியாது, சப்ஜுடைஸ்ன்றீங்க. பாராளுமன்றத்திலே விவாதிக்க முடியாத ஒரு பொருள் சப்ஜுடைஸ்னா எப்படி அண்ணாமலைக்கு அந்த பேப்பர் கிடைச்சது சொல்லுங்க? எப்படி சார் கிடைச்சது? யாராவது சொல்லுங்க. அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி பேப்பர் கிடைக்கும்? இந்த பாராளுமன்றம் ஜனநாயகத்துடைய கோவிலாக இருக்கின்ற, ஆலயமாக இருக்கின்ற பாராளுமன்றம், இந்தியாவுடைய சட்டத்திட்டங்களை ஏற்றுகின்ற பாராளுமன்றத்தில் விவாதிக்கவே கூடாது, தப்பு அப்படின்னா அந்த மெட்டீரியல்லாம் எப்படி யார் கொடுத்தாங்க அண்ணாமலைக்கு, எப்படி கிடைச்சிது? இப்போ கொடுங்கப்பா பத்திரிகையாளருக்கு அதை எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுங்க. இதெல்லாம் படிச்சிருங்க, நம்ம ஒரு 2 நிமிஷம் இதை பற்றி விவாதிப்போம்.
இல்லை, அல்ல அவங்க கேட்டாங்க.
கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
இப்போ அதை தான் வந்து மறுபடியும் இப்போ அங்கே கையெழுத்து போட்டது அதுவும் வந்து இப்போ பிரச்சனையை ஓடிட்டு இருக்குது. ஆர்டிஐல கேட்டதுக்கு அது வந்து வெட்டுறாங்கிற ஒரு பேச்சு வந்திருக்கு.
அப்போ இருங்க, அப்போ மோடி சொல்வதும் பாஜக அமைச்சர்கள் சொல்லுவதும் பாஜக தலைவர்கள் சொல்லுவதும் உண்மை இருக்கா? ஒரு துளிவியாவது அவங்க பேசுகிற பேச்சில் உண்மை இருக்கான்றதுக்கு இப்போ ஆதாரத்தோடு நாங்கள் கொடுக்குறோம். இது வரைக்கும் உலக வரலாற்றில், இந்திய வரலாற்றில், உலக வரலாற்றில் ஒரு பிரதமர், ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், ஒரு தலைவர்கள் இப்படி அப்பட்டமாக இது வந்து ஆள்மாறாட்டத்திற்கு சமம். ஒரு இல்லாத செய்தியை இருக்கிறதா ஒரு அகர்வால் என்பவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கார். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய அண்டர் செக்ரட்டரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அகர்வால் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்லேயே கிடையாதுன்னு சொல்லுது அறிக்கை. எப்படி வந்து இது மாதிரி திருட்டுத்தனத்தை பண்ண முடியும்? இதெல்லாம் யார் பண்ணுவாங்க? ஒரு தலைவர்கள் பண்ணுற வேலையா அது? அப்போ இந்த தலைவர்கள் பண்ணுறதுக்கு மோடி ட்வீட் போடலாமா?
எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருக்கிற ஜெய்சங்கர் படித்தவர் தான், அவர் IFS officer தான், அரசியல்வாதியாக இருந்து வரல. அவர் எப்படி பத்திரிகை மத்தியில் அதை பேசுகிறாரு? அப்போ எப்படின்னா மோடியும் பாஜகவும் உண்மையே பேசாது, உண்மைக்கு எதிராக உண்மைக்கு புறம்பாக உள்ளதை இட்டு கட்டி மக்களிடம் திசை திருப்புகிறார்கள். இது ஒரே ஒரு ஆதாரம் போதும் இவங்க பேசுறதெல்லாம். அது எருமை அரசியலாகட்டும், பாகிஸ்தான் அரசியலாகட்டும், ராமர் கோவில் அரசியலாகட்டும், எந்த அரசியல் இடஒதுக்கீடு அரசியலாகட்டும் பேசுகிற அந்த உண்மையே இல்லாதவர் மோடியும் பாஜகவும் என்பதை இந்த ஒரே ஒரு அறிக்கைக்கு போதும். இதை பத்திரிகையாளர்களாம் மக்கள்கிட்ட எடுத்து செல்லணும். எப்படிங்க இல்லாத பேரை வந்து ஒரு அண்டர் செக்ரட்டரின்னு கையெழுத்து போட்டு ஒரு கடிதத்தை வாங்கி அதை பத்திரிகையில் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுத வைக்கிறது, மோடி ட்வீட் போடுறது, ஜெய்சங்கர் பேசுறது, இது எவ்வளவு பெரிய மக்களுக்கு எதிரான செயல் இது. ஆகவே இதை நாங்கள் நீதிமன்றத்தையும் நாட இருக்கோம். இதெல்லாம் உண்மை தன்மை வாய்ந்ததா? இதை யார் கொடுத்தது? இது எப்படி வெளியே வரப்பட்டது? எப்படி வந்து நரேந்திர மோடி அவர்கள் ட்வீட் பண்ணார்? எப்படி வந்து உள்துறை வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற ஜெய்சங்கர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்து இது உண்மைன்னு சொன்னார்? நீதிமன்றத்தில் அவங்க பதில் சொல்ல இருக்காங்க.
இதே நேற்று தானே, இதே வந்து நம்ம தேர்தல் முடிஞ்சாலும் வந்திருக்கு. இதே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இவங்க ஆர்டிஐல போட்டு எடுத்தவங்களே தேர்தலுக்கு முன்னாடி வந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது வந்து தமிழக குறிப்பா அவங்க டார்கெட் பண்ணது தமிழக தேர்தலில், தமிழக தேர்தல் முடிஞ்ச உடனே இது வந்திருக்கு.
இல்லைங்க சார், எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வாக்கு வங்கி அரசியல்லாம் எங்கள்கிட்ட கிடையாது.
இது எப்படி கொண்டு போக போறீங்க?
இந்த தேசத்திற்காக இருக்கின்ற தலைவர் தான் எங்கள் தலைவர்கள். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு பிரதமரும் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஒரு அரசியல் தலைவரும் இப்படி அநாகரிகமான செயலை செய்யலாமா? ஏமாற்றலாமா? இது சீட்டிங்கில், இது ஃபேப்ரிகேட்டடில், இது எப்படி பண்ணலாம்? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்கள் அண்ணாமலையும் ஜெய்சங்கரையும் மோடியும்.
இல்ல, இப்ப நீங்க இது குறித்து வழக்கு தொடர போறீங்களான்னு நான் கேக்குறேன்.
நாங்கள் இதை கண்டிப்பாக இதை நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இதை என்ன உண்மை தன்மை இருக்குன்னு கேட்க போகிறோம்.
சார், இப்போ உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருக்கீங்க பிரதமர் மோடிக்கு எதிராக. தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுத்தீங்க. அப்படி இருக்கக்கூடிய மத்தியில உயர்நீதிமன்றத்தையும் நாடி இருக்கிறது என்ன?
உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கோம். உயர்நீதிமன்றம் சொல்லுது அவருடைய பெயரை சேர்க்கக்கூடாது, இதை மாற்றி கொடுங்கன்னு. சரி, அவர் பெயரை வந்து சேர்க்கக்கூடாது தான். இது மாதிரிலாம் ட்வீட் போடுவார், உண்மைக்கு புறம்பான செய்திகள்லாம், பாகிஸ்தானை ஒப்பிட்டு பேசுவார், எருமை அரசியலை பேசுவார், சாதி அரசியலை பேசுவார், மத அரசியலை பேசுவார், வன்மத்தை தூண்டுவார், எல்லாம் பண்ணுவார். அஜய் ஜெயின் என்ற பேரில் வந்து ஒரு அறிக்கையை இவங்கள தயார் பண்ணி விட்டுட்டு அப்புறம் அந்த அஜய் ஜெயின் என்ற ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸுடைய துறையிலேயே கிடையாது, அது மாதிரி ஒரு அதிகாரியே இல்லை. இல்லாத அதிகாரிகள் பேரில் எப்படி இவங்க வாங்கினாங்க அதை? இதெல்லாம் பாஜகவில் தான் இப்படிப்பட்ட உண்மைக்கு புறம்பான வேலைகளை, மக்களுக்கு எதிரான வேலைகளை செய்ய முடியுன்றதுக்கு இந்த ஒரே ஒரு பேப்பர் தான் சாட்சி.
சார், இந்த காமராஜர் நினைவிடம் பொறுத்தவரையும் இப்போ ஏன் இதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி எதுவும் பேசாம இப்ப மட்டும் ஏன் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை கேட்டிருக்காங்க.
ஏங்க, நான் தான் சொல்கிறேன், எங்கள் அரசியல்லாம் வாக்கு வங்கி அரசியல் இல்லைங்க. நான் திருநெல்வேலிக்கு போயிருந்தேன். எங்கள் மாவட்ட தலைவர் இறப்புக்கு போயிருக்கும் போது அங்கே இருக்கிற நாடார் மகாசபை, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் கேட்டாங்க. இதுமாதிரி தொடர்ந்து தென் மாவட்டங்களில் ஒரு பேச்சு அடிபடுது. என்னென்னா, பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவாலயம் மிகவும் பாழ்பட்டிருக்கு, அதை பராமரிக்கல, போயிட்டு பாருங்க. நாங்கள் தேர்தலை ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ வந்த உடனே நேற்றுக்கு நேரம் இருந்தது, போய் பார்க்கலான்னு பார்த்தோம். பார்த்தா அதிகாரிகள் அங்கே பேசவும் மறுத்துட்டாங்க. பத்திரிகையாளர்கிட்ட பதிவு பண்ணியிருக்கோம். உடனே மாண்பு முதலமைச்சர் அவருடைய அலுவலகம் எல்லோரும் சேர்ந்து இப்போ உடனே அங்கே வேலை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்ககிட்டையும் தகவல் சொல்லியிருக்காங்க. உடனடியாக அந்த தோட்டங்கள் எல்லாம் சரி செய்யப்படும், தண்ணீர் வசதி செய்யப்படும், வருகின்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிப்பு செய்யப்படும் இருக்காங்க. அது கவனத்துக்கு கொண்டு போனோம். இதை வந்து முதலமைச்சரையோ பொதுப்பணித்துறை அமைச்சரையோ செய்தித்துறை அமைச்சரையோ இதுக்கு காரணம் கிடையாது. அதிகாரிகள் இதை நெக்லெக்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் சொன்ன உடனே செய்தி அவங்களுக்கு போயிடுச்சு. உடனே தொடர்பு கொண்டு பேசி வேலை நடத்திட்டு இருக்காங்க. சார், அவ்வளோதான். இதில் அரசியலே கிடையாது.
தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் ரொம்ப மோசமா இருக்கா, எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவினுடைய விவரங்கள் கூட வெளியிடுறதுல தாமதமா இருக்கு.
அதான் எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நேற்று பத்திரிகை வாயிலாக செய்தி சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் நியாயமாக கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையம்தான் இந்த ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்கின்ற இடத்தில் இருக்கிறது. ஆகவே அவர்கள் நியாயமாக கண்ணியமாக நடக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். பார்ப்போம்.
சார், பல மூத்த பத்திரிகையாளர்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஸோ தலைமை பண்பு, தலைமையா இருக்கிற வந்து முதலமைச்சர் வந்து பத்திரிகையாளரை ஏன் அடிக்கடி சந்திக்க மாட்டேங்கிறார், இல்லைன்னா முக்கியமான விஷயம் தொடர்பாக கூட சந்திக்க மறுப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. முதலமைச்சர் பத்திரிகையாளரை சந்திக்க வேண்டிய முக்கியத்துவம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஏன் அவர் எங்கே போகிற இடத்தெல்லாம் பத்திரிகையை சந்திக்கிறாரு?
இல்ல, எப்படி சொல்றேன்னா, ஒரு முக்கியமான இஷ்யூ வரும்போது அப்படி பெருசா ஒன்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு முதல்வர் வைக்கிறது இல்ல. நம்ம பிரதமர் மோடியை மட்டுமே கேள்வி எழுப்புறோம்.
செய்தியாளர்கள் கேள்விகளை சந்திக்கிறது
சரி, உங்கள் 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 கோரிக்கையை நானும் முதலமைச்சர்கிட்ட சொல்கிறேன், பத்திரிகையாளர் சந்திக்கணும்.
ஆனா
இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சி அதிமுக ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க, அவங்க வக்கீல் போயிட்டு இருக்காங்க. இல்லாதது பாதி உண்மையை சொல்றாங்க, பாதி என்ன நிலைப்பாடு உங்க congress கட்சியை பொறுத்தவரை அந்த விமர்சனங்கள் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, பெண்களை பற்றி பேசுவதை ஒருபோதும் அவதூறுகள் செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ஏன்னா
இதை வன்மையாக கண்டிக்கிறோம். வரம்பு இருக்குது எல்லாத்துக்குமே. உனக்கு பேசுறதுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கு congress பேரியக்கம் தான். உனக்கு எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமையெல்லாம் சுதந்திரப்பவே சட்ட மேதை பாபா சாஹிப் அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதியிருக்கார். ஆனால் உனக்கு சுதந்திரம் இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் பேச முடியுமா?
கையை வீசி நடக்கலாம், நடக்கும்போது உன்னுடைய கை பிறர் மூக்க தொடக்கூடாது. ஆனால் பெண்களை பற்றி எதுக்காக அவ்வளோ வன்மையாக பேசணும்? பேச வேண்டிய காரணம் என்ன இருக்குது? இதை ஒருபோதும் congress பேரியக்கம் அனுமதிக்காது, வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார், காமராஜர் நினைவிடத்தை மாற்றுக் கட்சியினர் சொல்லி தான் congress போய் பாக்குறீங்க. அப்ப அந்த அளவுக்கு காமராஜர் நீங்க செயல்படுத்துறீங்களா?
மாற்று கட்சி இல்லைங்க, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய தோழர்கள், இருங்க இருங்க, அங்கே இருக்கிற மகாசபையை சேர்ந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க அது சரியாக பராமரிக்கலன்ட்டு.
மாற்றுக் கட்சி சில அமைப்புகள் வந்து சொல்லி தான் நினைவிடம்
இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஆலயம் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் காங்கிரஸுடைய ஆலயம் பெருந்தலைவர் காமராஜர் நினைவு ஆலயம் தான். அதில் மாற்று கருத்து கிடையாது. அங்கே வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதுல மாற்று கருத்து இல்லை. உடனே அதிகாரிகள் இன்றைக்கி காலையை வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
இவ்வளவு நாள் ஏன் ஆய்வு செய்யல? அதான் கேள்வி.
என்ன தேர்தல் ஒரு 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 நிமிஷம், 17ஆம் தேதி என்னை அறிவிக்கிறாங்க தலைவராக.
தேர்தல் இப்பதான் வந்தது.
21ஆம் தேதி பொறுப்பேற்கிறேன். 21ஆம் தேதி தேர்தல் பணியில் வெளி மாவட்டத்திலேயே இருந்திருக்கேன். இப்போ தான் தேர்தல் வேலை முடிச்சுட்டு கேரளா பொறுப்பாளராக போட்டாங்க. வயநாடு போயிருந்தோம். வயநாடு முடிச்சுட்டு ஆந்திரா போயிருந்தோம். இப்போ இடையில ஒரு மிகப்பெரிய துக்கம் எங்களுடைய கட்சியில், அதுக்கு 2-3 நாள் போயிட்டு இருந்தோம். நேற்றுக்கு நேரம் கிடைச்சிது போய் பார்த்தோம். இனிமேல் இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
சார், மாநில தலைவராக தேர்ந்தெடுத்தப்போ நீங்க அங்க போயிட்டு நினைவிடத்துக்கு போயிட்டு வந்தீங்க, அப்ப அதை பார்க்கலையா நீங்க?
இப்போ
இல்லை, நான் இங்கே காமராஜருடைய இல்லத்துக்கு தான் போனேன், நினைவிடத்துக்கு போகல. அதனால தான் அவருடைய இல்லத்தையே இங்கே போட்டோம், படமாக போட்டு செஞ்சோம். ஓகே,
மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கணும் எல்லா மாவட்டங்கள்லையும் போயிட்டீங்களா? இன்னும் எந்த மாதிரியான அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு வந்து
எல்லா மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறோம். இப்பொழுது கட்சியுடைய கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கு வருகின்ற 11ஆம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம். ரைட், நன்றிங்க.
மகளிருக்கு எந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுக்க போறீங்கன்னா, ஏன்னா இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா யூத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் congress ல வந்து கொஞ்சம் பின்தங்கிய நிலையில இருக்குது.
இப்போ எப்படி
பெண்களை பொறுத்த வரைக்கும் சொல்றேன்.
நாடாளுமன்ற வேட்பாளர்கள் எப்படி புதிய முகம் புதிய ரத்தம் வந்திருக்கிறார்களோ அதே போன்று இளைஞர்கள் இளம் ரத்தம் கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கு வருவார்கள். Thank you.
கொடுத்த வாக்குறுதி திமுக அரசு நிறைவேற்றல.
நன்றி.
3 ஆண்டுகள்ல விலைவாசி உயர்வு கடுமையா ஏற்றிருக்காங்க. வெள்ள பாதிப்பு கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. 3 ஆண்டில் மூழ்கடித்த தமிழகம் அப்படின்னு சொல்லி அதிமுக எதிர்பிரச்சாரம் பண்றாங்க. கூட்டணியில் இருக்கீங்க அதிமுகவுடன்.
சரி ஏங்க, அதிமுக என்ன செஞ்சுருக்காங்க 10 ஆண்டுகளாக சொல்லுங்கள்.
அதிமுக கருத்து என்ன?
ஏதாவது ஒரு பணியை செஞ்சுருக்குன்னு சொல்ல சொல்லுங்கள். கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். ஆனால் எதையுமே செய்யலையே. இவங்க 90 விழுக்காடு நிறைவேற்றிருக்காங்க. கடன் சுமையை தான் வச்சுட்டு போயிருக்காங்க அதிமுக. எவ்வளோ கடன் சுமை? இவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்கும் பொழுது கொரோனா பெருந்தொற்று ஏறக்குறைய வந்து 6 மாதங்கள். அதற்கு பிறகு வரலாறு காணாத காற்றாற்று வெள்ளம், பெருமழை, அதையெல்லாம் எதிர்கொண்டு நிதி ஆதாரம், நிதி சுமையோடு பொறுப்பேற்றவர்கள் திறமையாக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. தவறுன்னா நாங்கள் தவறை சுட்டி காட்டுறோம், பாராட்ட வேண்டிய இடத்துல நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம்.
சட்டம் ஒழுங்கு மிக சீர்கெட்டிருக்கு. போதைப் பொருட்கள் அதிக அளவு நோக்கமா இருக்கு, இளைஞர்கள் கையில மாட்டிருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து அதிமுக வைக்கிறாங்க.
இந்த போதைப் பொருள்ன்றீங்க, இந்த போதைப் பொருளை வந்து கொண்டு வருது யார்? எங்கே உற்பத்தி ஆகுது? போதைப் பொருள் எங்கே உற்பத்தி ஆகுது? ஆப்கானிஸ்தானில் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறோம் நம்ம. வேறு நாடுகளில் தான் போதைப் பொருள் இறக்குமதி செய்யப்படுது. அந்த போதைப் பொருட்கள்லாம் யார் கட்டுப்படுத்தணும்? இராணுவம் யார் கையில் இருக்குது? இந்தோ திபெத் பார்டர் போலீஸ் யார் கையில் இருக்குது? ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங் ரா யார் கையில் இருக்குது? இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபி யார் கையில் இருக்குது? சிஆர்பிஎஃப் யார் கையில் இருக்குது? சிஐஎஸ்எஃப் யார் கையில் இருக்குது? நேவி யார் கையில் இருக்குது? கோஸ்ட்கார்டு யார் கையில் இருக்குது? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் யார் கையில் இருக்குது? எல்லாம் மோடி கையில் இருக்குது. சரி, மோடி கையில் இருக்குது, அவர் சரியாக தான் இருக்கார். மோடியோடைய நண்பர் அதானியுடைய துறைமுகமான குஜராத்தில் இருக்க கான்லா துறைமுகம், முந்த்ரா துறைமுகம், இந்த ரெண்டு துறைமுகத்திலையும் எத்தனை லட்சம் கோடி போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் எங்கே இருக்குது இப்போது? கிருஷ்ணாப்பட்டினம்ட்டு நெல்லூர் பக்கத்தில் ஒரு துறைமுகம் இருக்குது, அது யாருடைய துறைமுகம்? எங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு அந்த போதைப் பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றன? ஆப்கானிஸ்தான்லேருந்து குஜராத் வருது, குஜராத்திலிருந்து கான்லா முந்த்ரா துறைமுகத்து மூலமாக கிருஷ்ணாப்பட்டினம் துறைமுகம் வருது, கிருஷ்ணாப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. இது யார் பொறுப்பு? இங்கே நேத்திக்கு கூட மதுரை உயர்நீதிமன்றம் தமிழ்நாட்டு காவல்துறைக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு. உடனே வழக்கு போடுறீங்க, பிடிக்கிறீங்க, இன்னும் இதை ஊக்கப்படுத்துங்கள். அகையில் உண்மையை உண்மையை தானே பேசணும். ஆனால் அதே நேரத்தில் கவலை அளிக்கிறது.
தமிழ்நாட்டுல ஒரு
இதெல்லாம் வந்து இன்னும் தீவிரமாக கட்டுப்படுத்தணும். அந்த போதைப் பொருட்கள் இளைஞர்களுடைய வாழ்க்கெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறுவதற்கு விடக்கூடாது. இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதில் தான் நாம் வந்து கடந்து போயிட முடியாது. நன்றி, thank you.